ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, எனக்கு பிடித்ததை சரியாக நீ தொட்டுவிட்டதால் உன் கரங்களில் உனக்கு பிடித்ததை சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து தந்து விடுவேன். என் செல்லமே, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் வந்து சேரப்போகிறது. அதை மகிழ்வோடு பெற்றுக்கொள்ள காத்திரு. சில கனவுகளையும் லட்சியங்களையும் அடைந்தே தீர வேண்டும் என ஆவலோடு காத்து கொண்டிருந்தாய் தானே? இப்பொழுது எல்லாவற்றையும் நீ பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. என் செல்லமே, நல்லது நடக்க வேண்டும், உன் வாழ்வில் நீ முன்னேற்றம் அடைய வேண்டும் என நினைத்தால் பல அலட்சியங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். நம்பிக்கை ஒருபோதும் உன்னை கைவிடாது. எதையும் கண்டுகொள்ளாமல் உனக்கான முயற்சிகளை மட்டும் நீ செய்தால் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் மனதில் இருக்கும் குறைகளை எல்லாம் என்னிடம் கூறு. மற்றவரிடம் கூறுவதை விட என்னிடம் கூறினாயானால் அதன் மூலமாக உன் மனபாரம் எல்லாம் தீர்ந்து போய் உன் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் பிறக்கும்படி நான் அருள் செய்வேன். உன் கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். என் செல்லமே, நீ கலங்கக்கூடாது. உனக்கு துணையாக இருக்கும் உன் வராகி தாய் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். உன் உடலில் இருக்கும் பிரச்சனைகளையும் நான் அறிவேன், கவலைப்படாதே. உனக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகளையும் நான் அறிவேன் தங்கமே. வராகி அம்மா என்று நித்தமும் என்னை அழைத்து கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையான உன் உடல் ஆரோக்கியத்தை சரி செய்ய வேண்டியது எனது பொறுப்பு. உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும்படி நல்லது செய்கிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சி செய்தியை நானே சேர்ப்பேன். என் செல்லமே, உன் மனதில் எது நடக்க வேண்டும் என நினைத்தாயோ அது நிச்சயமாக நிறைவேறும். என்னை நம்பி இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. இப்போது மிகவும் பண கஷ்டத்தில் நீ இருப்பது எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் நான் மாற்றி காட்டுகிறேன். நம்பிக்கையோடு நீ என்னிடம் வைத்த அனைத்து பிரார்த்தனைகளுக்கும் நான் பதில் கொடுக்கப் போகிறேன். உன் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. தகுந்த சமயத்தில் அதற்கான முழு பலனையும் நீ பெறப்போகிறாய். என் தங்கமே, உனக்கான பொற்காலத்தை உருவாக்கிய நான் உன் வாழ்க்கையை ஜொலிக்கும்படி செய்யப் போகிறேன். காலம் கனிந்து விட்டது. இனி வரக்கூடிய நாள் நிச்சயமாக உனக்கான நாளாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கு அழுகும் நிலை வந்தாலும் கூட என்னிடம் மட்டுமே சொல்லி அழுதுவிடு என் செல்லமே. மற்றவர்கள் யாரிடமும் சொல்லி அழுதால் உனக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். ஆனால் உன் வராகி அன்னை நான் உனக்கான வெகுமானத்தை மட்டும்தான் தருவேனே தவிர உன்னிடம் சொல்லி குத்தி காட்ட மாட்டேன். உன் மனதை வருத்தப்பட விடமாட்டேன் என் செல்லமே. நான் உனக்கு ஏற்கனவே பல அனுபவங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்து விட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்க நினைக்கிறார்களோ, எவ்வளவு தூரம் உன்னிடம் இருந்து விலகி இருக்கிறார்களோ அதே தூரத்தில் நீ வாழ கற்றுக்கொண்டால் போதும். அவர்களே தானாக உன்னை தேடி வரும்படி நான் அவர்கள் வாழ்வில் பல விஷயங்களை செய்வேன். நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இன்னும் இருக்கிறது என்பதை மறந்து விட்டாயா? முதலில் உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வேலைகளை தொடர்ந்து செய். உனக்கு நிறைய பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கிறது. என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் தாயே என்று நீ தினமும் என்னிடம் வேண்டிக் கொண்டே இருக்கிறாய் அல்லவா? உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. என் நாமத்தை சொன்னால் நிச்சயம் எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு இனிமையாக நடந்து முடியும். வாழ்க்கையில் நடந்து முடிந்த கச கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிட்டு அடுத்த அடியை நோக்கி உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்றால், நடந்து முடிந்த விஷயங்களை யோசிக்காமல் இருக்க முடியும் என்றாலே நிச்சயமாக நீ வெற்றி பெறப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நான் நிச்சயம் வெற்றியை கொடுப்பேன். எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. எல்லோருக்கும் நல்லதுதானே செய்கிறேன், நான் யாருக்கு எந்த தீங்கும் செய்வதில்லையே, எனக்கு மட்டும் ஏன் தாயே நல்லது எதுவும் நடப்பது இல்லை என்று என் குழந்தை தினமும் என்னிடம் அழுது கொண்டே இருக்கிறது. என் தங்கமே, எப்பொழுது நீ செய்த தவறை உணர்ந்து என்னிடம் மன்னிப்பு கேட்கிறாயோ அப்போதே நான் அதை மறந்து போவேன். தவறுகளையும் பாவங்களையும் நான் அதற்கான மன்னிப்பையும் கொடுத்து விடுவேன். உனக்கான நன்மைகள் எல்லாத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு பின்னால் நலலாக உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு நிறைவேற்றி தருவேன். என் செல்லமே, உன்னால் முடிந்தவரை நீ முயற்சி செய்வது முயற்சி கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை அடைவதற்காக நீ மாறி மாறி முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அதுதான் உனக்கான உண்மையான வெற்றியை கொடுக்கும். அதுதான் உன்னுடைய உண்மையான முயற்சி. அதற்கான பெரிய உதவியை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன் என் தங்கமே. அதனால் எந்த ஒரு செயலையும் நீ முயற்சி செய்கிறாய் என்றால் அதிலிருந்து பின்வாங்காமல் தொடர்ந்து அதை செய்து கொண்டே இரு. நீ தொடர்ந்து ஒரு விஷயத்தை முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அந்த விஷயம் உனக்கு எவ்வளவு முக்கியம் என்பது எனக்கு தெரியும். அதே போல முயற்சி செய்து கிடைத்த எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு லேசாக நீ விட்டுவிட மாட்டாய் என் தங்கமே. உன்னால் முடிந்தவரை முயற்சியையும் உதவியையும் நீ செய்து கொண்டே இரு. அது நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தும். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள உதவுகின்ற உளியாக இது இருக்கிறது. உன்னுடைய லட்சியத்தையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் ஒரு நாளும் நீ விட்டு விடாதே என் தங்கமே. அதுதான் உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கான படிக்கட்டுகளாக இருந்து கொண்டே இருக்கிறது.
என் தங்கமே, மற்றவர்கள் உன்னை பற்றி குற்றம் சொல்கிறார்கள், குறை சொல்கிறார்கள் என்று நீ எப்பொழுதும் கவலைப்படாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் ஆயிரம் விஷயங்களை பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதற்கெல்லாம் செவி கொடுத்து கொண்டு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியாது என் செல்லமே. அதனால் மற்றவர்கள் பேசுவதை ஒரு நாளும் உன்னுடைய செவிகளில் நீ ஏற்றுக்கொள்ளாதே. அவர்கள் இன்று உன்னை பேசுவார்கள், நாளை வேறொரு விஷயம் கிடைத்தவுடன் அதை பற்றி பேச தொடங்கி விடுவார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை என் செல்லமே. நீ எப்பொழுதும் உன்னுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ உன்னுடைய பாதையில் சரியாக தான் சென்று கொண்டிருக்கிறாய். மற்றவர்களின் பேச்சை கேட்டு அதிலிருந்து நீ பின்வாங்கினால் பிறகு நீதான் வருத்தப்படுவாய். என்னை நம்பிய என் பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளவு வேதனைகளில் இருந்தாலும் நான் ஒரு நொடியில் அவர்களை மீட்டெடுத்து வாழ்வின் உயரத்திற்கு நான் கொண்டு செல்வேன் என் தங்கமே. அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்து கொண்டே இரு. உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் தயாராகி விட்டேன் என் தங்கமே. இவ்வளவு நாள் உன் வாழ்க்கையில் நடக்காது, இது முடியவே முடியாது என நினைத்து கொண்டிருந்த காரியங்களை எல்லாம் நான் இப்பொழுது உனக்கு வெற்றிகரமாக நிறைவேற்றி உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். அதை நீ அனுபவிப்பதற்கு தயாராகிவிடு என் செல்லமே. நீ உண்மையான உறவுகள் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள்தான் உன்னுடைய உண்மை நிலை என்ன என்று அறிந்தும் உன்னை காயப்படுத்தி வேதனைப்படுத்துவார்கள். அப்படி இருப்பவர்கள் உனக்கு உண்மையானவர்களா அல்ல உண்மையான உறவுகளாக இருப்பார்கள் என்று நீ நினைக்கிறாயா? என் தங்கமே, இந்த உலகில் யாரும் யாருக்கும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு தேவை என்றால் அவர்கள் உன்னோடு உண்மையாக இருப்பார்கள். இல்லை என்றால் அவர்கள் எப்போதும் போல மற்றவர்களிடம் இருப்பது போல உன்னிடமும் சுயநலமாக தான் இருப்பார்கள். அதனால் ஒருவரை முழுமையாக நம்புவதற்கு முன் அவர்கள் யார், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உனக்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ முதலில் அறிந்து கொள் என் தங்கமே. சிந்தித்து பார். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நீ சிந்தித்து முடிவெடு. உன் வாழ்க்கையை வாழப்போவது நீதானே. நீ மற்றவர்களுக்காக முடிவெடுத்தால் பிறகு நீதான் அதனால் அவதிப்படுவாய். அதனால் எப்பொழுதும் எந்த ஒரு முடிவையும் உன் வாழ்க்கையில் நீ மட்டுமே சிந்தித்து எடு. நீ சிந்தித்து எடுக்கும் முடிவு எதுவும் உனக்கு தவறாக போகும்படி உன் அன்னை நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்வை நினைத்து நீ உன் வாழ்வு இவ்வளவுதான் என்று ஒரு முடிவுக்கு வந்து விடாதே என் தங்கமே. உன் வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். அதற்காகத்தான் இப்போது உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ படும் கஷ்டங்களும் வேதனைகளும் அனைத்துமே உன்னுடைய கர்ம வினைகளின்படிதான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அது அனைத்தும் இப்பொழுது குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. நீ சந்தோஷமாக வாழும் நேரங்கள் உனக்கு வெகு தூரத்தில் இல்லை என் தங்கமே. அனைத்தும் உனக்கு அருகில்தான் இருக்கிறது. அதை உன் கரங்களில் ஒப்படைக்கவே உன் அன்னை இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதை அனைத்தையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு என் தங்கமே. உனக்கானது என்றும் எங்கும் போகாது. அது உன்னோடுதான் இருக்கப் போகிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உண்மையான பக்தியோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்தால் உனக்கானதை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது செய்யாமல் நான் வேறு யாருக்கு நல்லது செய்ய போகிறேன் என் தங்கமே? அதனால் நீ நல்ல எண்ணங்களோடு இரு. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நன்மையையும் நல்லதையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். உன்னை நான் என் வலது கரங்களால் பற்றி வழிநடத்தி சென்று கொண்டே இருக்கிறேன். அதனால் நீ தைரியமாக இரு என் பிள்ளையே.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.